நமக்கெல்லாம் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு பாஷை இருக்கு, மொழிகள் நிறையா இருக்கு. பேச முடியாத இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி என்னைக்காவது நீங்கள் நினச்சிருக்கீங்களா? அவங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணுவாங்க, அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். International Day of Sign Language அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்ட் இந்த நாளை வந்து International Day of Sign Languages, அதாவது சைகை மொழிகளுக்கான சர்வதேச தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து கடைபிடிக்கிறாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் ப்ரொக்ளைம் பண்ணியிருக்காங்க. இந்த நாளை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு டெஃப் ஃபெடரேஷன் வந்து இதே நாளில் தான் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த நாளை நினைவாகவும் இந்த டுவெண்ட்டி தேர்ட் செப்டம்பர் வந்து உலகம் ஃபுல்லாக இந்த நாளை International Day of Sign Languages, சைகை மொழி தினமாக வந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த நாளில் வந்து அந்த மக்கள், சைகை மொழி பேசுகிற மக்கள், பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. சைகை மொழி பேசுகிற மக்களுக்கு வந்து நம்ம உறுதுணையாக இருக்கணும். அவங்களுக்கான ஒரு டெடிகேட்டட் நாள் இன்னைக்கு. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். எந்த ஒரு பாஷையாக இருந்தாலும், அவங்க எந்த ஒரு தாய்மொழி அவங்களுக்கு இருந்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம், அவங்க கூட இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த நாளை உருவாக்கியிருக்காங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.